அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்களுக்கு செல்ல போகும் கதை மிகவும் அற்புதமானது. மக்க மாநகரத்தில் உள்ள கோபாவை பற்றியதாகும். அல்லாஹ் தனது இல்லமான கோபாவை எப்படி காத்தான் என்பது பற்றியதாகும். எமது கண்மணி நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இப்புலகில் பிறப்பதற்கு சில காலங்களுக்கு முன் நடந்ததாகும்.
அந்த காலத்தில் அப்ரஹா எனும் அரசன் யெமன் நாட்டில் ஆட்சி செய்து வந்தான். மக்காவில் உள்ள கௌபாவிற்கு மக்கள் மதிப்பளித்து அங்கு சென்று வருவதைக் கண்டு இவன் பொறாமைப்பட்டு தனது நாட்டின் சன்ஆ என்ற பகுதியில் ஒரு பெரிய ஆலயத்தை கட்டினான். மக்காவிற்கு யாரும் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடாது எனவும் அனைவரும் இங்குதான் வர வேண்டும் என்று உத்தரவிட்டான். இவன் வார்த்தைக்கு ஒருவரும் மதிப்பு கொடுக்கவே இல்லை. வழக்கப்படி கௌபாவிற்கே யாத்திரை போனார்கள். இவன் கட்டிய ஆலயத்திற்கு யாரும் வரவில்லை. இதனால் இவன் உள்ளத்தில் பொறாமை அகங்காரம் நிறைந்து போனதும் கௌபாவை நான் உடைத்தே தீருவேன் என்று திட்டம் போட்டான். அப்ரஹா மிக பெரிய படையை தயார் செய்தான். அந்த படையில் வலிமையான வீரர்கள் மட்டுமல்ல, மிக பெரிய யானைகளும் இருந்தன. யானை படையின் தலைமை யானையின் பெயர் மஹ்மூத். அரேபியர்கள் பலர் அப்போதுதான் யானைகளை முதல் முதலாக பார்த்திருக்கிறார்கள். சிலர் ஒற்றையாக பார்த்திருந்தாலும் மொத்தமாக படையாக பார்ப்பதில்லை. அந்த படை மக்காவை நோக்கி பயணித்து மக்காவுக்கு அருகில் வந்து அந்த படை முகாமிட்டு மக்காவில் உள்ள பொருட்களை சூறையாட அப்ரஹா வீரர்கள் அனுப்புகின்றான். அவர்கள் கொள்ளையடித்து வந்த பொருட்களில் எமது கண்மணி நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாட்டனார் அவர்தான். அப்போது மக்காவுக்கு பொறுப்பான தலைவராக இருந்தவர். அவர் பெயர்தான் அப்துல் முத்தலிஃப். அவர்களின் 200 ஒட்டகங்களும் இருந்தது. படை வீரர்கள் மக்காவின் தலைவரான அப்துல் முத்தலிஃபை அப்ரஹாவிடம் அழைத்து வருகிறார்கள். அப்ரஹா நினைத்தான், அப்துல் முத்தலிஃப் அவர்கள் கௌபாவை இடிக்க வேண்டாம் என்று தன்னிடம் கெஞ்சுவார் என்று. ஆனால் அவர் தனது ஒட்டகங்களை பற்றி மட்டுமே பேசி அதை திருப்பி கேட்டார்கள்.
ஆபிரகாம் மன்னன் ஆச்சரியப்பட்டு, நான் கௌபாவை இடிக்க வந்துள்ளேன், நீர் அதை பற்றி பேசாமல் ஒட்டகையை பற்றி பேசுகிறீர் என்று கேட்டான். அதற்கு அவர், ஒட்டகங்கள் என் சொத்து, அதை மீட்க நான் தான் வர வேண்டும். ஆனால் கௌபா அல்லாஹ்வின் சொத்து, அதை காக்க அவன் போதுமானவன் என்று அமைதியாக கூறினார். இதை கேட்டவுடன் அப்ரஹாவின் கோபம் அதிகமானது. ஒட்டகங்களை கொடுத்து விட்டு கௌபாவை இடிக்க கௌபாவை நோக்கி விரைத்தான். பக்கத்து மக்கள் இதை கண்டு மிகவும் அஞ்சினார்கள். மக்காவின் தலைவர் அப்துல் முத்தலிஃப் அவர்கள் தமது மக்களை கூட்டி இறைவனிடம், யா அல்லாஹ், நீயே எங்களை பாதுகாத்து உன் இல்லத்தை காப்பாற்றுவாயாக என்று பிரார்த்தனை செய்தார்கள். பின்னர் கௌபாவை விட்டு விலகி பக்கத்தில் உள்ள மலைகளில் போய் இருந்து கொண்டார்கள். அப்ரஹாவின் படை கௌபாவை அடைய தயாராகிய போது அதிசயம் ஒன்று நடந்தது. தலைமை யானை மஹ்மூத் கௌபாவை நோக்கி நகர மறுத்தது. எவ்வளவோ முயற்சி செய்தும் பல சித்திரவதைகள் செய்து பார்த்தும் அது நகர மறுத்தது. மற்ற திசையில் முயன்ற போதும் அது நகரியது. மக்காவை நோக்கி எவ்வளவு முயற்சி செய்த போது நகர மறுத்தது. இதை பார்த்து மத்த மத்த யானைகளும் நகரவே இல்லை. சில நொடிகளில் வானம் கருமையை போல ஆனது. என்ன நடந்தது தெரியுமா? அபாபில் என்ற ஆயிரக்கணக்கான சிறிய பறவைகள் கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டிருந்தன. அந்த பறவைகளின் வாயிலும் காலிலும் சிறிய கற்கள் இருந்தன. அந்த பறவைகள் அந்த கற்களை அப்ரஹாவின் படையின் மேல் போட்டன. அந்த கற்கள் எவர் மீது விழுந்ததோ அது தலையை ஓட்டை போட்டு கீழ் வழியாக வந்தது. அவர்கள் உடல் வெந்ததும் அதிர ஆரம்பித்தது. கடும் சொறி ஏற்பட்டது. சொரிந்தும் தோல் கிழிந்து சதை உதிர ஆரம்பித்தது. இறைச்சியும் இரத்தமும் தண்ணீரை போல ஓட ஆரம்பித்தது. எலும்புகள் வெளிப்பட்டன. மிக பெரிய படை ஒரு நிமிடத்தில் சிதறி சின்ன பின்னமாகி போனது. அந்த யானை படைகள் இருந்த இடத்திலேயே மென்று தின்னப்பட்ட வைக்கோல் போல் ஆனது. சிலர் அந்த இடத்திலேயே இறந்தனர், சிலர் தப்பியோடும் போது இறந்தனர், சிலர் போகும் வழியில் இறந்தனர். கௌபாவை நோக்கி நகர மறுத்த மஹ்மூத் என்ற தலைமை யானை தவிர மற்ற அனைவரும் இறந்து போயினர். அப்ரஹாவும் அவனது படையும் அங்கு அழித்து போனது. அல்லாஹ் இந்த சம்பவத்தை தனது அருள்மறையாம் திருமறையில் சூரா ஃபீல் என்ற அத்தியாயத்தில் குறிப்பிடுகின்றான். இந்த கதையில் இருந்து நாம் என்ன அறிந்து கொண்டோம்? அல்லாஹ்வின் சக்தி மிக பெரியது. சின்னாம் சிறிய பறவைகள் கொண்டே பொன்னாம் பெரிய யானை படைகளை கூட தோற்கடிக்க முடியும். அல்லாஹ்வின் இல்லத்தை அவனே பாதுகாப்பான். நாம் அல்லாஹ்வை நாட வேண்டும்.
இன்ஷா அல்லாஹ் இன்னொரு கதையை மீண்டும் சந்திப்போம்.